ஹாய்ங்க எல்லாருக்கும் குட் ஈவினிங். இங்கே பாருங்கள், ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் காட்டினேன், அது ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி இல்லை அப்படின்ட்டாங்க கமெண்ட் செக்ஷனில் சில பேர். தலை பட்டை பட்டையாக இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் அது வந்து ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி இல்லைம்மா, இதுதான் ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தால போயிட்டு ரெண்டு கரிசலாங்கண்ணிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தேன். இதோட பூ பார்த்தீங்கன்னா நல்ல எல்லோ கலரில் இருக்கும், ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கும் அந்த பூவோட இது. தலைகளும் அதே மாதிரி தான், ஒரே ஒரு லீஃப் தான், சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கே. அந்த அந்த நீங்கள் அந்த பூவை கையில் நீங்கள் இது பண்ணாலே அந்த மஞ்சள் வந்து நம்ம கையில் ஒட்டிக்குது, அந்த பூவோட கலர் வந்து நம்ம கையில் ஒட்டிக்குது. அதுவே நீங்கள் அந்த பட்டை பட்டையாக இருக்கும் பாருங்கள், அந்த கரிசலாங்கண்ணி எடுத்து நீங்கள் பறிச்சிங்க கையில் இது பண்ணிங்கனாலாம் ஒட்டெல்லாம் செய்யாது. இது வந்து அப்படியே கையில் ஒட்டிடுது. தலைகளும் அதே மாதிரி தான். எப்படி சொல்கிறது, நல்லா சன்னமாக ஊசி ஊசியாக இருந்தது தலைகளும். எந்த டிஃப்ரெண்ட், எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது ரெண்டு தலைக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். நான் கொஞ்சம் தலையை பறிச்சுக்கிட்டேன். சரி கொண்டு போய் எங்கள் பாட்டிக்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக நல்லாவே செக் பண்ணிட்டேங்க. அதோட பூக்கள், அதோட தண்டு, லீஃபு எல்லாமே நான் பார்த்துட்டேன். சேம் இதுதான் ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படி தான் சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொருத்தங்கள்ட்ட போயிட்டு நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த பெரிய பட்டை பட்டையாக இருக்குது சைஸில் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் ஒரு சின்ன வீடியோவாக நான் எடுத்திருக்கேன். இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இது வந்து அந்த குட்டியாக இருக்குல்ல அந்த வெற்றிலை, எப்படி சொல்கிறதுங்க, தண்ணி வரத்து அதிகமாக இல்லாத இடத்துல இருக்கும்ல, ஸோ அது மாதிரி வெற்றிலை தான். இது வந்து அம்மா வீட்டுக்கிட்டே இருக்குது. இந்த வெத்தலை கொடி வந்து ஃபுல்லாகவே படர்ந்து தான் இருக்குது. வேணும்னா சொல்லுங்கள், யாருக்காவது நாற்று வேணும்னா நான் கொடுக்குறேன். நான் சொன்னேன் இல்லைங்க பாருங்கள், இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சேம் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பூக்கள் பார்த்திங்கன்னா அதை விட இது நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் இலைகள் பார்த்திங்களா எவ்வளோ பட்டையாக இருக்குன்னு, 3 லேயர் வந்த மாதிரி இருக்கும் இலைகள். இலைகள் பார்த்திங்கன்னா நல்லாவே பட்டையாக இருக்குது. அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கு இலைகள் அவ்வளோ பட்டையாலாம் இல்லைங்க, இருக்கவும் இருக்காது. நீங்கள் ஏன்னா செக் பண்ணி பாருங்கள். இதோட இலைகள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, நல்லா பட்டையாக பெருசாக இருக்கும். நான் செக் பண்ணி பார்த்துட்டேங்க, அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சாலும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறுபடியும் தேடி பார்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூன்னு சொல்லுவோம், பந்து பூன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் முருகருக்கு ரொம்ப பிடிச்ச பூ இந்த சொல்லுவோம்ல நொச்சி, என்ன பூன்னுங்க சொல்லுவோம், மறந்துருச்சுங்க, என்னமோ பூ அது சம்திங், அது முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிச்சி பூ அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த பூ. இது வந்து கனகாமரம். சீசனுக்கு நிறையா பூக்கும். சின்ன வயசில் வந்து ரொம்ப அத்தை வீட்டு சைடில் நிறையா கிடைக்கும். மல்லிப்பூ கூட கனகாமரம் சேர்த்து வச்சா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறக்கே. இப்போல்லாம் மோஸ்ட்லி யாரும் வைக்கிறது இல்லைங்க, கிராம சைடே யாருமே வைக்கிறதில்ல, அவாய்ட் பண்ணிட்டாங்க.
இது வந்து துளசி, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி. அந்த சைடு வந்து வீட்டு அழகுக்காக வச்சுருக்க செடி. இது வந்து அதிலே கொஞ்சம் டார்க்கானது பந்துப்பூ. அது வந்து லைட் ஆரஞ்சாக இருக்கும். இது வந்து நல்ல ரெட் கலரில் இருக்கும். இதுவும் நல்லா இருக்குங்க பூ. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வாசனையாக இருக்கும்லங்க, இது இந்த விநாயகருக்கு வந்து மாலையாக கோர்த்து போடுவாங்க. என்ன மல்லி, பவள மல்லி. ஸோ அந்த பவள மல்லி பூ பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே வாசல் ஃபுல்லும் அப்படியே கொட்டி கிடக்குங்க. அப்படியே வாசனையாக இருக்கும் அந்த பவளமல்லி பூ, அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது வீட்டு வாசலில் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். மார்னிங்கில் வீடு வாசல் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொட்டி கிடக்கும்ல, பார்க்கவே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி இருக்குது. செம்பருத்தி செடி ஃபுல்லாக செம்பருத்தி பூ தான் நிறையா பூத்துருக்கு. ஸோ ஹேருக்கு ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறக்கு, ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறக்கு செம்பருத்தி ஹேர் ஆயில் நான் யூஸ் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் நான் செம்பருத்தி பூ நிறையா யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதுதான். Thank you, bye.